حبيبي يا محمد، أتيت بالسلام والهدى محمد. حبيبي يا يا محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வின் கிருபையால் அதிகாலையிலிருந்து அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் சஜிதா செய்கிற உயர்ந்த நற்பாக்கியத்தை நாம் பெற்றிருக்கிறோம். வாழும் காலம் முழுவதும் நமக்கும் நம்மை சார்ந்துள்ள அனைவருக்கும் அல்லாஹ் இந்த உயர்ந்த நசீவை தருவானாக. அல்லாஹ் நம்முடைய இபாதத்தை அங்கீகரித்து அதில் ஏற்பட்ட குறைகளை எல்லாம் மன்னிப்பானாக. எல்லா நன்மைகளையும் தந்து எல்லா தீங்களை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. அல்லாஹ்வுடைய அருளான மழையை தந்து பூமியை செழிப்பாக்குவானாக. ரப்புல் ஆலமீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய ஹதீஸ்களை தினந்தோறும் கேட்கக்கூடிய படிக்கிற பரக்கத்தால் நபிகளாரை பல முறைகள் கனவிலும் நனவிலும் சந்திக்கிற உயர்ந்த நசீபை தருவானாக. ஹஜ்ஜுடைய உம்ராவுடைய நர்பாக்கியத்தை நமக்கு தருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மத் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மது வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் ஃபஸ்லு சாலிஸ் அன் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு. முஆத் ரலியல்லாஹு அன்ஹு என்கிற சஹாபி அறிவிக்கிறார்கள், கால ஔசானி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடத்தில் தி அஸ்ரி கலிமாத்தின் பத்து விஷயங்களை, பத்து வார்த்தைகளை எனக்கு வசியத்து செய்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு பொதுவாக மார்க்கத்தை கற்றுத்தருவாங்க. சில நேரங்களில் சில சஹாபாக்களுக்கு பிரத்யேகமாக தனியாக முக்கியமான செய்திகளாக இருந்தால் சொல்லித் தருவாங்க. சின்ன சின்ன சஹாபாக்களோடு நபி அவர்கள் கைகோர்த்து முக்கியமான விஷயத்தை, நான் ஒரு விஷயத்தை சொல்லுகிறேன், அதை நீங்கள் அமல் செய்வீர்களா என்று கேட்டு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பல நேரங்களில் ஒரு சில சஹாபாக்களுக்கு குறிப்பாக சொல்லியிருக்காங்க.
இங்கே இந்த ஹதீஸில் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு என்கிற சஹாபி அவங்க சொல்கிறாங்க, என்கிட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பத்து கலிமாக்களை, பத்து விஷயங்களை எனக்கு வசியத்து செய்தாங்க. வசியத்துனா உபதேசம். அப்போ அவங்களுக்கு சொல்கிறது அவங்க மூலமாக இந்த சமுதாயத்திற்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக. இது அவங்களுக்கு மட்டும் சொல்லப்பட்டதல்ல, ஒட்டுமொத்தமாக எல்லா மூமின்களுக்குமான செய்திகள் இது. பத்து செய்திகள். கால முதலாவது, லா துஷ்ரிக் பில்லாஹி ஷைஆ, அல்லாஹ்வுக்கு எதையும் இணை வைக்காதீர்கள். இந்த வார்த்தை அதிகமான ஹதீஸ்களில் வரக்கூடியது. ஏன்னா இது முக்கியமான விஷயம். இணை வைச்சா எல்லாமே முடிஞ்சிருச்சு. எப்போ ஒருவன் இணை வைக்கிறானோ அப்போது அல்லாஹ்விடத்தில் தப்பிக்கவே முடியாது. அந்த பாவத்துக்கு மட்டும் மன்னிப்பே கிடையாது. அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதிகமாக இதை வலியுறுத்தி சொன்னாங்க. ஏன்னா நபி அவர்கள் இணை வைப்பை ஒழிக்க வந்தவர்கள், ஒழித்தவர்கள். அவங்க வந்த காலத்தில் முற்றிலுமாக இணை வைப்பு தான் பரவலாக இருந்தது. அப்போ அந்த இணை வைப்பை நபி அவர்கள் மக்களிடத்தில் எடுப்பதற்கு அரும்பாடுபட்டார்கள். அல்லாஹ்வுடைய நாட்டத்தின் பிரகாரம் இணை வைப்பை முற்றிலுமாக ஒழித்தார்கள். அதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இணை வைப்பினுடைய அந்த பாதிப்பை விளங்கியவர்கள். அதனால தான் அதிகமாக இணை வைக்கிறது குறித்து நபி அவர்கள் சஹாபாக்கள்கிட்ட எச்சரிக்கை செய்தாங்க. இங்கே அடுத்த வார்த்தையை பாருங்கள், வைன் குத்தில்த, நீங்கள் கொலை செய்யப்பட்டாலும், வஹுர்ரிக்த, நெருப்பிலே கரிக்கப்பட்டாலும் எரிக்கப்பட்டாலும் இணை வைக்காதீங்கன்னு சொல்கிறாங்க. கொலை செய்யப்பட்டாலும் நெருப்பிலே கரிக்கப்பட்டாலும் இணை வைத்து விடாதீர்கள். இப்போ இங்கே என்ன செய்தினா, கொலை செய்ய வர்றாங்க, கொலை செய்ய வர்றாங்க, நம்மளை நெருப்பில் போட்டு எரிக்க வர்றாங்க. களிமா சொல்கிறத விட்டுருங்க, களிமா விட்டுட்டு குஃப்ருடைய வார்த்தையை சொல்லுங்க அப்படின்னு நம்மளை கட்டாயப்படுத்துகிறாங்க. அப்படி இருந்தாலும் இணை வைக்காதீர்கள் என்று இங்கே கருத்து வருகிறது. இந்த ஈமான் உச்சகட்ட ஈமான். நம்மளை நெருப்பில் தூக்கி போடுறாங்க, கொலை செய்ய வந்துட்டாங்க அப்படின்னாலும் பரவாயில்லை, எது நடந்தாலும் பரவாயில்லை, நான் வந்து ஈமான் விட மாட்டேன், நான் குஃபர் வை எப்போதும் நான் இணை வைக்க மாட்டேன், இணை வைப்பதை நான் முற்றிலும் வெறுக்கிறேன், அது அல்லாஹ்வுக்கு பிடிக்காத செயல் என்று எரிச்சாலும் கொலை செஞ்சாலும் அதை பொறுத்து கொள்வது ஈமானில் உறுதியானது, ஈமானில் ஆரம்பமானது, அசலானது. இந்த ஈமான் தான் சஹாபாக்கள்கிட்ட இருந்தது. ஆரம்ப காலத்தில் இந்த கஷ்டத்தை தான் சஹாபாக்கள் அனுபவித்தாங்க. எத்தனையோ சஹாபாக்கள் தங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட பல துன்பங்கள், ஈமானை ஏற்றுக்கொண்டதுனால அவங்க பட்ட கஷ்டங்கள் நிறைய. அப்போ ஆரம்பத்தில் இந்த மாதிரி சஹாபாக்களை கொடுமைப்படுத்தும் போது சில சஹாபாக்கள் கொஞ்சம் மனசில் இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம ஈமானில் இருக்கமான்லாம் நினச்சாங்க. சில பேர் மனசில் அப்படி நினச்சாங்க. ஆனால் பெரும்பாலானவர்கள் எது நடந்தாலும் பரவாயில்லை, நாம் அல்லாவுக்காக ஈமானை விடக்கூடாது, இணை வைக்கக்கூடாதுன்ட்டு இருந்தாங்க. அதில் குறிப்பாக பிலால் ரலியல்லாஹு அன்ஹு, ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு, அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு, சுமையா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, இவங்களாம் ஈமானில் கொஞ்சம் கூட சின்ன ஒரு உள்ளத்தால் கூட அவங்களுக்கு குஃபருடைய நிலைமை வரலை, தடுமாற்றம் வரவே இல்லை. அதுலேயும் சுமையா ரலியல்லாஹு அன்ஹு அன்ஹா அப்படிங்கிற அந்த பெண், சஹாபிய பெண், அவங்க சுமையா ரலியல்லாஹு அன்ஹா, அவங்க ஆரம்பத்தில் இஸ்லாத்தை ஏற்றதுனால அபூஜஹல் அவங்களுடைய பிறப்பு உறுப்பில் ஈட்டியை குத்தி கொலை செய்தாங்க. இது நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். இவங்க தான் முதலாவது அல்லாஹ்வுடைய பாதையில் ஷஹீதான பெண். இவங்க ஒரு பெண்ணை கடுமையாக துன்பப்படுத்தி கஷ்டப்படுத்தி குஃப்ருடைய வார்த்தை சொல்ல சொல்லி ஈமானை விட்டுற சொல்லி வற்புறுத்தினாலும் அவங்க உச்சகட்ட ஈமானம் கொண்டு இருந்துச்சு, கொஞ்சம் கூட தடுமாறலை, அப்படியே ஷஹீதானாங்க. அந்த நிலையை நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஈட்டியை குத்தப்பட்டதென்றால் அது எவ்வளவு வலி இருந்திருக்கும். அதனால தான் காலமெல்லாம் இஸ்லாத்திலே ஷஹீதில் உயர்ந்தவர்கள் என்று சுமையா ரலியல்லாஹு தஆலா அவங்க பேசப்படுறாங்க. அல்லாஹ்விடத்தில் உயர்ந்த அந்தஸ்து இருக்கிறாங்க. அவங்க குடும்பமே தியாகம் செஞ்சது. அவங்களுடைய கணவர் யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களையும் கொலை செஞ்சாங்க. கடுமையாக துன்புறுத்தினார்கள் அபூஜஹல் போன்ற கொடியர்கள். ஏன் ஈமானை விட்டுருங்க, இணை வைப்பை சொல்லுங்கள், வார்த்தையை இந்த வார்த்தையை சொல்லுங்க அப்படின்னு. ஆனால் அவங்களால எவ்வளோ துன்படுத்தினாலும் வார்த்தையில் கூட அவங்களுக்கு சொல்கிறதுக்கு உண்டான தடுமாற்றம் வரவே இல்லை. அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அப்படிங்கிற அவங்களுடைய மகனார் சுமையா யாசிர் ரலியல்லாஹு அன்ஹுமா, இவங்க ரெண்டு பேர்த்துக்கு பிறந்த மகனார் அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு. இந்த இருவருக்கும் அல்லாஹ் அவ்வளவு துன்பத்தை கொடுத்த போதெல்லாம் அல்லாஹ்வுக்காக அந்த துன்பத்தை ஏற்றுக்கிட்டாங்க. அவங்களுடைய மகன் அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அதிகமாக காஃபிர்கள் துன்புறுத்தும் போது கடுமையான சோதனை கொடுத்த போது அவங்க மனசில் கொஞ்சம் நாவினால் வார்த்தையை சொல்லிடுறாங்க, குஃப்ரு குஃப்ருடைய வார்த்தையை சொல்லிடுறாங்க. கடுமையாக கஷ்டப்படுத்துகிறாங்க, துன்புறுத்துறாங்க. இப்போ அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு குஃப்ருடைய வார்த்தையை சொல்லிட்டாங்க. சொல்லிட்டா அது எல்லா சஹாபாக்களுக்கும் தெரிஞ்சிருச்சு. சஹாபாக்கள் என்ன பேச ஆரம்பிச்சிட்டாங்க, அம்மார் குஃப்ருடைய வார்த்தையை சொல்லி நிராகரிச்சிட்டாங்க, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை விட்டுட்டாங்கன்னு மக்களுக்கு மத்தியில் பேசப்பட்ட போது இந்த செய்தி ரசூல்லாட்ட வருது. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, இல்லை அப்படி உண்மையிலே இருக்காது, அம்மார் அவர்கள் குடும்பத்தால் தாய் தந்தையும் பெரிய தியாகிகள். ஏன்னா அவங்க அம்மா ஷஹீதானவங்க, அவங்களுடைய பிறப்புறுப்பில் ஈட்டு குத்தப்பட்டு ஷஹீதானவங்க, அவங்களுடைய தகப்பனார் யாசிரதானும் ஷஹீதானவங்க. அவங்களுக்கு பிறந்த பிள்ளை கண்டிப்பாக அப்படி குஃப்ருடைய வார்த்தையெல்லாம் சொல்லி இருக்காது, நான் நம்புகிறேன். அம்மாருடைய உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால வரைக்கும் ஈமான் நிரம்பி இருக்கிறது, அவங்களுடைய இரத்தத்திலும் சதையிலும் ஈமான் கலந்திருக்கிறது, நிச்சயமாக அந்த மாதிரி அவங்க செஞ்சிருக்க மாட்டாங்க என்று நபி அவர்கள் சொன்னாங்க. அப்போ அந்த சமயத்தில் அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அழுதுகிட்டே ரசூல்லாட்ட வேகமாக ஓடி வர்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க, அம்மார் நீங்கள் அந்த காஃபிர்கள் உங்களை துன்புறுத்திய போது குஃப்ருடைய வார்த்தை நீங்கள் சொன்னப்போ நீங்கள் உள்ள உங்களுடைய உள்ளம் எப்படி இருந்துச்சுன்னு கேட்டாங்க. உள்ளத்தால் நீங்கள் என்ன நினச்சிட்டு இருந்தீங்க? இப்போ அவங்க சொன்னாங்க, என்னுடைய உள்ளம் ஈமானால் நிரம்பி இருந்தது, உள்ளத்தினால் நான் தடுமாறவே இல்லை அப்படின்ட்டாங்க. அப்போது ரசூல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அம்மார் அவங்களுடைய அழுது அந்த கண்ணீரை தொடச்சி விட்டு சொன்னாங்க, மீண்டும் உங்களை இது மாதிரி காஃபிர்கள் துன்புறுத்தினால் உங்களால் தாங்க முடியலன்னா இதே மாதிரி நீங்கள் செய்யுங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதி கொடுத்தாங்க. இந்த நிகழ்ச்சி ஒரு ஆயத்து, இந்த நிகழ்ச்சி குறித்து அல்லாஹ் ஒரு ஆயத்திலே சொல்கின்றான். மன் கஃபர பில்லாஹி மின்பாதி ஈமானி, யார் ஈமான் கொண்ட பிறகு நிராகரித்தார்களோ, இல்லாமன் உக்ரிக நிரா அவங்கள துன்புறுத்தப்பட்டு நிர்பந்தப்படுத்தப்பட்டு, கல்பஹும் முத்மைன்னும் பில் ஈமான், அவங்களுடைய உள்ளமும் ஈமானால் நிம்மதி பெற்றிருக்கிறது. இந்த மாதிரி இருந்தால் எந்த தப்பும் இல்லை அப்படிங்கிறான். எப்படி ஒருவர் துன்புறுத்தப்படுகிறார், கலிமா விட சொல்லி கஷ்டப்படுத்தப்படுகிறார். இப்போ இந்த சமயத்தில் உள்ளத்தால் ஈமான் நிரம்பி இருக்கிறது, உள்ளத்தில் எந்த மாற்றமும் இல்லை, நான் வேறு வழி இல்லை, அவங்க துன்புறுத்துறாங்க கஷ்டப்படுத்துகிறாங்க, தாங்க முடியல, வழி தாங்க முடியல. இப்போ வாயினால் வெறுமனே குஃப்ருடைய வார்த்தை சொல்லலாம் அப்படிங்கிறது இந்த ஆயத்தில் அல்லாஹ் சொல்ல வருகின்றார். இதுதான் உலக மக்கள் எல்லோருக்கும் சட்டம்.
அதாவது ஏற்றமானது என்ன அப்படின்னா, என்னதான் அவங்க செஞ்சாலும் ஈமானை விட சொன்னாலும் நம்ம விடவே கூடாதுங்கிறது, கொலை செய்யப்பட்டாலும் எரிக்கப்பட்டாலும் நம்ம ஈமானை விடக்கூடாது, உச்சகட்ட ஈமான் அது சஹாபாக்கள்கிட்ட இருந்தது. வேறு வழி இல்லை, முடியலை, நம்மளை ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க, துன்புறுத்துறாங்க அப்படின்னா நம்மளை கொண்டு போய் சஜிதா செய்ய சொல்கிறாங்க, குஃப்ருடைய வார்த்தையை சொல்ல சொல்கிறாங்க, சிலைக்கு முன்னால் வணங்க சொல்கிறாங்க, கடுமையாக நம்மளை உடலாலும் உயிரை சே சேதப்படுத்த, நம்முடைய பொருளாதாரத்தை சேதப்படுத்த நினைக்கிறாங்க. இப்போ என்ன சட்டம் இந்த ஆயத்தில் அல்லாஹ் சொல்கிறத வச்சு மார்க்க அறிஞர் சொல்கிறாங்க, மன் கஃபர பில்லா, அல்லாஹ் ஈமான் கொண்ட பிறகு யார் நிராகரிக்கிறாரோ, மிம்பாதி ஈமான் ஈமான் கொண்ட பிறகு நிராகரிக்கிறார், இல்லாமல் உக்குரிய நிர்பந்தப்படுத்தப்படுறார். நீ இந்த குஃபருடைய வார்த்தையை சொல்லு, இந்த வார்த்தையை உச்சரிக்கணும். இன்றைக்கி நம்ம காலத்தில் நிறைய பார்க்குறோம், சில இடங்களில் இந்த வார்த்தையை சொல்ல சொல்லி அடிக்கிறாங்க, துன்புறுத்தப்படுறாங்க. ஆனால் அப்படி இருந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் ஈமானுடைய உச்சகட்டத்தில் சில பேர் வடநாடுகளில் அந்த வார்த்தையை சொல்லாமல் அடி வாங்கிறத நம்ம கண்கா கண்கூடாக பார்த்துட்டு இருக்கிறோம். ஒரு காலம் நம்மளால் முடியல, உயிர் போகக்கூடிய நிலைமை வந்துருச்சு அப்படின்னா கூட மார்க்கத்தில் அனுமதிக்கிறது, வெளிரங்கத்தில் வெறுத்து வாயால் அந்த வார்த்தையை சொல்லிக்கிறலாம். வெளிப்படையில் அவங்க என்ன வார்த்தை கூறு வார்த்தையை சொல்ல சொல்கிறாங்களோ அந்த வார்த்தையை வெறுத்து, விரும்பி அல்ல, வெறுத்து வாயால் சொல்லிக்கிறலாம். ஆனால் உள்ளத்தில் ஈமான் நிரப்பமாக இருக்கணும். இதுதான் சட்டம். வெறுப்போடு சஜிதா செஞ்சு, சிலைக்கு முன்னால் சஜிதா செய்யுங்கிறாங்க, வெறுப்போடு சஜிதா செஞ்சுக்கிறலாம் இக்கட்டான சந்தர்ப்பத்தில். ஆனால் உள்ளத்தில் ஈமான் நிரம்பி இருக்கணும். ஒரு கால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஒருவர் நாவினாலும் உள்ளத்தினாலும் அவங்க சொல்லக்கூடிய அந்த வார்த்தையில் உறுதி கொண்டாருன்னு சொன்னால் ஈமான் போயிடும். இங்கே அசல் உள்ளமும் இருக்கிறது, நாவும் இருக்கிறது. இந்த இரண்டிலுமே ஈமான் இருக்கணும். உள்ளத்தாலும் நாவாலும் ஈமான் எப்போதும் இருக்கணும். குறிப்பாக உள்ளத்தால் இருக்கணும். உள்ளத்துல ஈமான அல்லாஹ் ரொம்ப கவனிக்கிறான். உள்ளத்துல ஈமான் அமல்கள் எல்லாமே உள்ள ரீதியாக இருக்கணும். நம்ம வெளிரங்கத்தில் அமல் செஞ்சாலும் கூட உள்ளத்தால் ஈமான் இருக்கணும், அமல்கள் இருக்கணும், அல்லாஹ்வுடைய அச்சம் இருக்கணும். வெளிரங்கத்தில் எல்லாமே செய்யலாம், அதை காட்டிலும் உள்ளம் அளவில எல்லாம் இருப்பது என்பது ஏற்றமானது. அல்லாஹ் உள்ளத்தை தான் கவனிக்கின்றான் அதிகமாக. அதனால தான் உள்ளம் அளவிலும் ஈமான் நிரப்பமாக இருக்கணும். இப்போ ஒரு கால் தாங்க முடியாமல் அவர் உள்ளத்து அளவிலேயும் ஈமானை எடுத்துட்டார், நம்பிட்டார், அவங்க சொல்கிற வார்த்தையை குஃப்ருடைய வார்த்தையை நாவுனாலும் சொல்லிட்டாருன்னு சொன்னால் அல்லாஹ் பாதுகாக்கணும், அந்த இடத்துல ஈமான் இருக்காது. அதனால தான் இந்த ஆயத்தும் அல்லாஹ் இறக்கி வச்சா அந்த அம்மா ரதியிலானுக்கு ஏற்பட்ட அந்த நிலை இருக்குதுல்ல, அவங்க கஷ்டமான சுமையை வார்த்தையில் சொல்லிட்டாங்க.
வார்த்தையில் சொன்னாலும் கூட உள்ளம் ஈமான் நிரம்பி இருந்துச்சு. அத்தா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டபோது உள்ளம் உங்களோட உள்ளம் எப்படி இருந்துச்சுன்னு கேட்டாங்க. நான் உள்ளத்தில் ஈமானில் நிறையாக இருந்த யார் ரசூலுல்லாஹ். அப்போ ரசூலுல்லாஹ் திரும்பவும் சொன்னாங்க, இப்படி இனியும் அவங்க செஞ்சால் இப்படி நடந்துக்குங்க அப்படின்னா. இதுதான் உலக மக்கள் எல்லோருக்கும் சட்டம். இப்படி நடந்துக்குன்னு சொன்னால் உள்ளத்தில் உறுதியாக இருந்துக்கிட்டு நாவுல வெளிப்படையில் வெறுப்போடு அந்த வார்த்தையை சொல்லிக்கிறலாம். இது மார்க்க அறிஞர் சொல்லக்கூடிய சொல்லித்தரக்கூடிய சட்டம். அப்போ இங்கே உச்சகட்ட ஈமான் கொலை செய்யப்பட்டாலும் எரிக்கப்பட்டாலும் நீங்கள் இணைய வைக்கக்கூடாது அப்படிங்கிறத முதல்ல அல்லாஹ் நம்ம அதைத்தான் கேட்கணும். முடியாத பட்சத்தில் வேண்டால் இப்படிப்பட்ட அனுமதிகள் உண்டு. முஆத் ரலியல்லாஹு அன்ஹுக்கு ரசூலுல்லாஹ் சொன்ன முதல் செய்தி இந்த செய்தி தான், இணைய வைக்கக்கூடாது எரிக்கப்பட்டாலும் கரிக்கப்பட்டாலும். அல்லாஹ் அருள் புரிவானாக.